எப்படி மு க ஸ்டாலினை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு கருணாநிதி நினைச்சாரோ அதே மாதிரி அவர் வந்து அதை பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணார், இப்போ udhayanidhi stalin வந்து முதலமைச்சர் ஆக்குறீங்க அப்படின்னா உத ஆக்கணும்னு எதிர்பார்த்து போயிட்டே இருக்கீங்க. அப்போ உத முதலமைச்சருக்குன்னு சில தகுதி இருக்கணும்ல. ஒழுக்கம் கெட்ட மக்கள் அதிகமாக இருந்தால் கூட தன்னை வழிநடத்தக்கூடிய ஒருத்தர் வந்து அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறமே புக்கை எழுதி அதை கொண்டு போய் கொடுக்குறாரு முதலமைச்சர். அதை பெருமையை வாங்குறாரு. நீங்கள் பழைய ஃபோட்டோ எடுத்து பாருங்க, இருக்கும். இதுதான் இவங்க தந்தையார். நல்ல udhayanidhi stalin வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லுவேன் முதலமைச்சர் நாற்காலிக்கு.
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
Janam Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஆளும் திமுக வந்து udhayanidhi stalin முன்னிலைப்படுத்துகிறது எப்பயுமே. ஆனால் வந்து அதற்கு தகுதியானவரா அப்படின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில நிலவுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படின்னா, அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்க எய்ம். வந்து எப்படி மு க ஸ்டாலினை வந்து முதலமைச்சர் ஆக்கணும்னு கருணாநிதி நினைச்சாரோ அதே மாதிரி அவர் வந்து அதை பண்ணுறாங்க. அவர் என்ன பண்ணார், இவரை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கினார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே மு க ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். அதே மாதிரி கட்சியிலையும் அதே மாதிரி கட்சி வந்து அவங்க குடும்ப சொத்தாக மாறி போச்சுது. அதாவது திமுக அப்படின்னா அது வந்து கருணாநிதியினுடைய குடும்ப கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே மாறி போச்சுது. அது தொடங்கினதே அண்ணாதுரையாக இருந்தாலும் அது இப்போதைக்கு வந்து இங்கே தான் இருக்குது. சரி, அது நிறைய வரலாறு இருக்குது. இப்போ இதே மாதிரி வந்து அவர் கட்சியினுடைய அடுத்த தலைவராகவும் இவர் தான் இருக்கணும்னு சொல்லி அவர் இருக்கும்போதே இவரை செயல் தலைவராகி அப்புறம் அதன் மூலமாக அவர் காலத்துக்கு பிறகு இவர் தலைவராகிட்டார். இப்போ வந்து அதே பாணியில் அப்படியே அடுத்த ஜென்ரேஷன் இப்போ வருது. இப்போ என்ன செய்கிறாருன்னா, மு க ஸ்டாலின் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம இப்போவே வந்து வந்து அதுவும் குறிப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே udhayanidhi stalin வந்து ஒரு துணை முதலமைச்சர் ஆக்கிடணும் அப்படிங்கிறத அவங்க முன்னெடுக்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கட்சியினுடைய செயல் தலைவர் ஆக்கிடணும். இந்த ரெண்டு தே ரெண்டு இதையும் செய்து வச்சுட்டோம் அப்படின்னா அவரை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்து அவரை கட்சியினுடைய தலைவர், அப்புறம் எப்படி இவர் இவர் வந்தாரோ, மு க ஸ்டாலின் எப்படி இந்த கட்சியை வந்து தக்க வச்சாரோ தலைவராகி அப்புறம் முதல்வரான இதே மாதிரி அவரையும் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவர் கட்சியில் வர்றதே முத தப்பு. அது ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக கட்சி, அந்த அடிப்படையில் வந்து கண்டிப்பாக அதை பற்றி விமர்சனம் எல்லாரும் பண்ண தான் செய்வாங்க, கண்டிப்பாக பண்ணணும். அதை விட கட்சிக்காரங்க ரொம்பவே யோசிக்க வேண்டிய விஷயம் இது. அதையும் தாண்டி முதலமைச்சர் அப்படியெல்லாம் கொண்டு வரும்போது ஒட்டுமொத்த மக்களுமே அதை பற்றி கண்டிப்பாக விமர்சனம் பண்ணுவாங்க, கேட்க தான் செய்வாங்க. நான் அந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ udhayanidhi stalin வந்து முதலமைச்சர் ஆக்குறீங்க அப்படின்னா உத ஆக்கணும்னு எதிர்பார்த்து போயிட்டே இருக்கீங்க. அப்போ உத முதலமைச்சருக்குன்னு சில தகுதி இருக்கணும்ல.
அந்த தகுதி அவர்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கும்போது அவர்கிட்ட என்னட்ட பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு சில இதை நான் சொல்கிறேன், நீங்களும் யோசிங்க, மக்கள் எல்லாருமே வந்து யோசிக்கலாம். ஒரு முதலமைச்சராக வரணுமா கட்டாயம் அவருக்கு தேசப்பற்று இருக்கணும், தேச பக்தி இருக்கணும். அது வந்து நில் udhayanidhi stalin அது கிடையாது. அப்புறம் வந்து திறமை இருக்கணும். ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தெளிவாக எல்லாருக்கும், அதாவது மக்கள் சேவைன்னு வந்துட்டீங்க, பொது வாழ்க்கைன்னு வந்துட்டீங்க அப்படின்னா கேள்வியெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த கேள்விக்கு வந்து உங்களால் ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்கிறதுக்கு, திறமையாக பதில் சொல்ல முடியாத அளவுக்கு உங்களுக்கு அந்த திறமை உங்கள்கிட்ட இல்லை. அப்புறம் உண்மையை பேசணும், அது உங்கள்கிட்ட கிடையாது. நேர்மையாக நடக்கணும், அது உங்கள் குடும்பத்துக்கே கிடையாது அது. அப்புறம் வந்து ஒழுக்கம்ங்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப வேலை. ஏதோ பொதுவாக நம்ம எல்லாத்தையும் தனிப்பட்ட முறையில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசக்கூடாது, தனிப்பட்ட அதெல்லாம் சரிதான். ஆனால் பொது வாழ்க்கையில் ஒருத்தர் வந்துட்டாருன்னா அவரை பேசணும். இதுக்கு உதாரணத்துக்கு வந்து பில் கிளின்டனை நீங்கள் எடுத்துடுங்க. பில் கிளின்டன் அமெரிக்க ஜனாதிபதி. அப்போ வந்து மோனிகா லெவன்ஸ்கி அப்படிங்கிற ஒரு அவங்க அந்த அவங்களுடைய ஜனாதிபதி மாளிகையில் ஒரு பணிப்பெண், அவ்வளவுதான். அவங்களுக்கும் இவருக்கும் வந்து ஒரு இல்லீகல் உறவு அவங்கள பொறுத்த வரைக்கும், அமெரிக்கர்களை பொறுத்த வரைக்கும். அமெரிக்காவில் வந்து இதை இந்த மாதிரிப்பட்ட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் எல்லாம் ஒரு சர்வசாதாரணம். அவங்களுக்கு ஒரு பெரிய இந்த ஒழுக்க நெறிமுறையெல்லாம் நம்மளை விட ரொம்ப அவங்க வந்து பின்தங்கி இருக்காங்க. நம்ம தான் ஒழுக்கம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அங்கே இதெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் அவங்க எப்போ வேணாலும் டி கல்யாணம் பண்ணலாம், எப்போ வேணாலும் டைவர்ஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதெல்லாம் சுதந்திரம்ங்கிற பேரில் அவங்க அங்கே போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மக்களெல்லாம் பெரும்பாலான மக்கள் ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அமெரிக்காவில் ஜனாதிபதி வந்து ஒரு அந்த இதை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண விஷயம். ஆனால் அதை வந்து உலக அளவில் பெரிய பிரச்சனையாகி அது ஒரு ஜனாதிபதிக்கே ஒரு அவமானங்கிற லெவலில் கொண்டு வந்து ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒழுக்க சீலர்களாக இருக்கணுங்கிறத வலியுறுத்தாங்க. நான் அந்த இடத்துல நான் அதுதான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஒழுக்கம் கெட்ட மக்கள் அதிகமாக இருந்தால் கூட தன்னை வழிநடத்தக்கூடிய ஒருத்தர் வந்து ஒழுக்க சீலராக இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. இங்கே எப்படி இருக்காங்க? இதுக்கு அது கருணாநிதி எடுத்துடுங்க, அவருக்கு பையன் எடுத்துடுங்க, இல்லை அவருக்கு பேரன் எடுத்துடுங்க, இந்த வாரிசு எடுத்து பாருங்க. இந்த ஒழுக்கம்ங்கிற இடத்துல வந்து இவங்க வந்து கண்டிப்பாக அது யார் எடுத்தாலும் குடும்பத்தில் யாரை வேணாலும் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் அந்த இடத்துல அரசியலில் இருக்கக்கூடியவங்க, மற்றவங்களை குடும்ப பெண்களை விட்டுருங்க. அப்படி எடுக்கும்போது வந்து இங்கே நம்ம இப்போ udhayanidhi எடுத்தீங்கன்னா அந்த ஒழுக்கம்ங்கிற இடத்துல வந்து இதுக்கு பிறகாவது வந்து ஒழுக்கமாக இருக்கணும். அந்த குடிக்கிறது, அது வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேணாலும் தண்ணி அடிங்க, அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்க, ஸ்மோக் பண்ணீங்க, எல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் கூட அரசியலுக்குன்னு வந்துட்டீங்க அப்படின்னா இதெல்லாம் விட்டுடணும். பொது வாழ்க்கை அப்படின்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் முன்மாதிரி ஆயிட்டீங்க, மக்களுக்கு சேவை பண்ண போகிறீங்க. மக்கள் என்னெல்லாம் குடிகாரனாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த இதை பழக்கங்களெல்லாம் கை விடணும், விட்டுட்டு தான் அங்கே வரணும். சீமானுக்கும் சேர்த்து தான் இது. மற்றபடி இந்த உபதேசம் பண்ணுறதுல அர்த்தம் இருக்காது. நான் உபதேசம் பண்ணுறேன்னா நான் பண்ண மாட்டேன். அதாவது இந்த குடிப்பழக்கமும் அது இதெல்லாம் எனக்கு கிடையாது, அதனால் நான் தைரியமாக சொல்ல முடியும். அது அதனால இது இருக்கணும். பொது வாழ்க்கைன்னு வந்தால் ஒழுக்கமாக இருக்கணுங்கிறதுல கண்டிப்பாக இருக்கணும். சமூக அக்கறை இருக்கணும்.
சமூக அக்கறைங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். வெளிப்படைத்தன்மையோட எது இருந்தாலும் வெளிப்படைத்தன்மையோடு அவங்க இருக்கணும். அது வந்து நீங்கள் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா, udhayanidhi பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்காது. ஒரு சிந்த ஒரு நான் ஒரு இதை எடுத்தீங்கன்னா அது ஒரு தொலைநோக்கு சிந்தனை இருக்கணும். காமராஜர் வந்து அவர் இருக்கும்போது வந்து நிறைய கல்வி நிறுவனம், கல்வி கல்விச்சாலைகள், அதாவது பள்ளிக்கூடங்களெல்லாம் நிறைய அதுக்கு முந்தின இருந்த அதே காங்கிரஸ் கவர்மெண்ட்ல இருந்து அது குறிப்பாக சொல்ல போனால் ராஜாஜி அவர்கள் நிறைய பள்ளிக்கூடத்தெல்லாம் நிப்பாட்டி விட்டார். நிதி இல்லை அதெல்லாம் சொல்லி நிப்பாட்டும் போது இவர் வந்தோடனே முதல் வேலையை ஐயாயிரம் பள்ளிக்கூடமாக ஏதோ நிப்பாட்டிட்டாங்க. அந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் திரு திறந்தார் திரும்பி. அதுக்கு பிறகு இப்போ ஏன் பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு கண்டுபிடிச்சார். சும்மா சாதாரணமாக ஒரு ரயில்வே கிராசிங்கில் வந்து காரை நிப்பாட்டிட்டு நிற்கிறாரு. மு முதலமைச்சராக இருந்த க ஒரு காமராஜர் அவர்கள் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே பக்கத்தில் ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். இவர் ஒன்றா அந்த பையனை கூட்டி என்னடே பண்ணிட்டு இருக்கான்னு கேட்குறான். அந்த பையனுக்கு வந்து இவர் முதலமைச்சர்னே தெரியாது. யாரோ ஒருத்தர் காரில் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவன் ஒன்று அந்தால மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன்னு தெரியலையா அப்படிங்கிறான். ஒன்று அந்தால இவர் கேட்குறாரு, ஏப்பா பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் நீ ஏன் மாடு மேய்க்கன்னு கேட்குறேன். நான் பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா நான் எனக்கு சோறு நீரை தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சும்மா அவன் அவனுக்கு தெரிஞ்ச அந்த இதை அவன் சொல்கிறான். இவர் யாருங்கிறலாம் அவனுக்கு தெரியாது. அப்போ சோறு போட்டால் நீ பள்ளிக்கூடத்துக்கு போவியா? தாராளமாக போகலாம். பள்ளிக்கூடத்து சோறு போட்டேன்னா நான் போவேன் அப்படிங்கிறான் அவன். அப்போ தான் யோசித்தார். அப்போ மக்கள் வந்து இந்த வறுமையினால தான் இந்த குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இந்த வேறு வேறு வேலை செய்யுது. அப்போ பள்ளிக்கூடத்தில் ஒரு வேளை சோறு மத்தியானம் போட்டால் அந்த சோத்துக்காக வேண்டி வருவான், அவனும் படிக்க வச்சிடலாம். இது தொலைநோக்கு பார்வை. இது தொலைநோக்கு பார்வை. அப்போ நீங்கள் இதை பண்ணுனா இதை நடக்குங்கிறனால அப்போ அவருக்கு அதில் எந்த வேறு இதுவும் இல்லை. அவனை படிக்க வைக்கணுங்கிறது அவனுடைய எண்ணமாக இருந்துச்சு அவருக்கு. அப்போ படிக்க வச்சா அடுத்த தலைமுறை சிறப்பாக இருக்கணும். அதுதான் அப்துல் கலாம் எல்லாம் வந்து விஞ்ஞானி ஆகி அப்புறம் பெரிய நம்ம ஜனாதிபதி வரைக்கும் போனாருன்னா அந்த மாதிரியான ஆட்கள் வந்து தொடர்ந்து வச்ச கல்வி நிறுவனங்கள் தான். இதே மாதிரி அவருக்கு இன்னொரு பார்வை இருந்துச்சு. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் வந்து சாராய கடையை திறக்காதையன்னு தான் சொன்னார் அவர். அவர் ராஜாஜியெல்லாம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நடந்து போய் கருணாநிதி வீட்டில் போய் கொட்டு மழையில் போய் நின்றுட்டு நீங்கள் இந்த என்ன வேணாலும் உனக்கு நிதிக்கு வேறு வேறு வழி நானே கூட சொல்லித்தரேன், நீங்கள் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஆட்சியை உருவாக்கினால அவருக்கும் ஒரு பங்கு உண்டு. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழகத்தில் முதல் முறையாக ஆட்சியை பிடிச்சதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து ராஜாஜி அவர்கள். அவருடைய ஆதரவோடு வந்து இவங்க இவங்க எல்லாரும் அவரை பாப்பான் பாப்பான்னு சொல்லி திட்டிகிட்டு இருப்பாங்க. நான் பார்ப்பேன்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை எனக்கு தேவையில்லை, பிராமணன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை இதுங்கிறனால சொல்கிறேன் அப்படிலாம் திட்டுனாங்க. ஆனால் அந்த அவர் தான் வந்து இவருக்கு வந்து வெற்றி பெறதுக்கு ஒரு காரணமாக அவர் பெரிய தப்பு செய்தாருன்னு தான் சொல்லணும். அதுதான் இப்போ எல்லாம் வருத்தப்படுறாங்க. ஆனாலும் அதை செய்தார். செய்தவர் அந்த உரிமையோடு இவருக்கு வீட்டில் போய் கேட்டார். கேட்டு நீங்கள் வந்து இதை எந்த எதை வேணாலும் பண்ணுங்க, ஆனால் இந்த சாராய கடை கள்ளு கடையெல்லாம் திறக்காதுங்க, அதை நம்ம ஒட்டுமொத்த ஏழைகளையும் அது காலி பண்ணிடும்னு சொன்னார். அது தொலை நோக்கில் அவர் யோசித்தார். இவர் வந்து கிண்டல் பண்ணார். ராஜாஜி வந்து அவருக்கு பையனுக்கு வேலை விஷயமா என்ன ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீட்டில் வந்து பார்த்தாருன்னு சொன்னார் கருணாநிதி அன்னைக்கு. எவ்வளவு கேவலமான புத்தி இது. இதெல்லாம் வரலாறு நடந்த சம்பவங்கள். ஆனால் அன்னைக்கு வந்து கருணாநிதி இந்த தொலைநோக்கில் இதை பார்க்கல.
பார்க்கல. அது அவரே பார்க்கலன்னா அவருக்கு பேரை மட்டும் என்னத்தை தொலைநோக்கில் பார்க்க போகிறாரு. அது அந்த வகையில் தான் நம்ம வந்து தொலைநோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை இது எதுவுமே udhayanidhiக்கு இல்லை அப்படிங்கிறது என்னுடையது. இன்னொன்று, மதிக்கணும், மற்றவங்களை மதிக்கணும். அரசியலில் முன்னாடி இருக்கக்கூடியவங்க அவங்களெல்லாம் மதிக்கணும், மூத்தவங்களை மதிக்கணும். நீ வா போ இதெல்லாம் வந்து பேசக்கூடாது. அனைத்து மதத்தினரையும் சமகா சமமாக நம்ம பாவிக்கணும், நடத்தணும். இப்ப பாருங்க, சனாதன தர்மத்தை ஒழிக்க போறேன்னு சொல்றார். இவரை கூட முதலமைச்சராக வந்து என்ன செய்வார்? டெங்கு மலேரியாவெல்லாம் வந்து எதிர்க்கக்கூடாது, ஒழிக்கணும். அதே மாதிரி தான் சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறாரு. அதே மேடையில் தான் இந்து அறநிலைத்துறையுடைய அமைச்சர் அல்லோலியா சேகர் பாபு அதில் தான் இருக்கார். அதே மேடையில் வந்து இதுக்கு விளக்கம் வேறு அந்த கி வீரமணி வந்து சொல்கிறாரு, சனாதன தர்மம் வேறு இந்து மதம் வேறுன்னு நீங்கள் நினைக்காதீங்க, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறார். அப்போ இவருக்கு நல்லா தெரியுது சனாதன தர்மம்னா அது இந்து மதம் தான். அப்போ இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்ல ஒரு ஆளை நீ கொண்டு முதலமைச்சர் ஆகினா நாடு தாங்குமா? அப்போ மக்களின் நிலவரம் என்ன? இந்துக்களுடைய நிலவரம் என்ன ஆகும்? அப்போ இந்துக்களை ஒழிக்கணும், இந்து மதத்தை ஒழிக்கணும், இந்துக்களை ஒழிச்சா இந்து மதம் ஒழியும், அப்படி தானே? இந்து மதத்தை பின்பற்றவனா ஒன்றும் மதம் மாறி வேற மதத்துக்கு போகணும், இல்லையா இந்து மதத்தையும் வந்து இந்துக்களை இந்து மதத்தை பின்பற்றவனா கொல்லணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தானே இருக்க முடியும் இந்து மதத்தை ஒழிக்கணும்னா. இதை செய்யணும்னு இதை செய்வேன்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை இன்னைக்கு வரைக்கும் இந்த வாபஸ் வாங்காத ஒருத்தரை நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கினீங்கன்னா அது எப்படி சரியாக இருக்கும்? அனைத்து ஜாதியினரையும் அர அரவணைத்து செல்லணும். அதுதான் வந்து ஒரு முதலமைச்சர் அப்படின்னா அப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் மு க stalin இருக்காருன்னு கேட்கக்கூடாது. அவருக்கு பையனை பற்றி இப்போ பேசிட்டு இருக்கனால அவருக்கு பையனுக்கு இது சொல்கிறேன், இதெல்லாம் இல்லைன்ட்டு. அது மாதிரி எல்லா ஜாதியும் நீங்கள் ஒரே மாதிரி தராசில் வச்சு பார்க்கணும். இவங்க வந்து முழுக்க முழுக்க இந்த இவங்களுடைய ஆர்ஜினே என்னவா இருக்குது அப்படின்னா அந்த பிராமண சமுதாயமாக அதை வந்து இழிவுபடுத்துறதுல தான் இன்னைக்கு வரைக்கும் செய்துட்டு இருக்காங்க. இவர் முதலமைச்சரான பிறகு மு க stalin முதலமைச்சரான உடனே அந்த இவர் செந்தில் வேலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அது அர எப்பங்கெல்லாம் எப்படி அது நியூஸ் ரீடராக இருந்தாங்க, சரி பரவாயில்ல, அவங்களும் இப்போ வந்து நிருபர் ஆகிட்டாங்க, இல்லைன்னா அரசியல் விமர்சகர் ஆகிட்டாங்க, ஏதோ ஒன்று. அவர் ஒரு புக்கை கொண்டு கொடுத்தார். அந்த புக்கை கொடுக்குறது வந்து ஒரு ஒரு பிராமண ஒரு ஆளை வச்சு அந்த ஆளுக்கு தலை ஒரு குடுமியை போட்டு அந்த பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி புக்கை எழுதி அதை கொண்டு போய் கொடுக்குறாரு முதலமைச்சர். அதை பெருமையை வாங்குறாரு. நீங்கள் பழைய ஃபோட்டோ எடுத்து பாருங்க, இருக்கும். இதுதான் இவங்க தந்தையார் மு க stalin வந்து பண்ணுறது, இதை தான் செய்துட்டு இருந்தார். அப்போ எல்லா ஜாதியும் நம்ம வந்து அரவணைச்சு போனோம்னா பிராமண சமுதாயமும் இங்கே தானே இருக்குது, அதை நீங்கள் பிரிக்கக்கூடாது, சமமாக தான் இருக்கணும். அப்புறம் இந்த நம்ம நான் த மாநிலம் வந்து ஒரு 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 மற்ற மாநிலங்களோட நல்ல உறவுல இருக்கணும். நீங்கள் எடுக்கிறது எல்லாமே விரோதமாக இருக்கும். அதாவது தேசத்துக்கு விரோதமாக இருக்கும். நாங்கள் தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழ் இனம் தனி இனம்ங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து வடக்கத்தியன் தெற்கத்தியன் பிரி பிரித்து அதே மாதிரி மொழியை வந்து இந்தி மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்லி இது பண்ணி எல்லா வகையிலையுமே அது இன்னும் பிராமண சமுதாயத்தை மட்டும்தான் நான் சொன்னேன். இதே மாதிரி பல்வேறு சமுதாயங்களுக்கு எதிரான மனநிலையில தான் இந்த திராவிட இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியும் இருக்குது, இந்த திராவிடிய மாடலுங்கிற ஆட்சியும் இப்பவும் இருந்துகிட்டு இருக்குது. udhayanidhi stalin அதே சிந்தனையில தான் இருக்கார். அதுல இருந்து அவர் பின்வாங்க வெளியே வரப்போகிறது இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒருத்தர் முதலமைச்சரானா என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? இவர் நான் இப்போ சொன்னதில் எந்த இதுவும் இருக்காது. தேசப்பற்று யார்கிட்ட இருக்கு? யார்கிட்ட இருக்கு தெரியுமா? அண்ணாமலைகிட்ட இருக்கு. திறமை அண்ணாமலைகிட்ட இருக்கு. பிரச்சனை எப்படி எதிர்கொள்ளணும் அண்ணாமலைகிட்ட இருக்கு. உண்மை இருக்கு, நேர்மை இருக்கு, ஒழுக்கம் இருக்கு, சமூக அக்கறை இருக்கு, வெளிப்படைத்தன்மை இருக்கு, தொலைநோக்கு பார்வை இருக்கு, தொலைநோக்கு சிந்தனை இருக்கு, மற்றவங்களை மதிக்க தெரிய கூட பண்பு அவர்கிட்ட இருக்கு. அவர் நீ வா போன்லாம் பேசுறது இல்லை. அனைத்து மதத்தினரையும் சமமா பாவிக்கக்கூடிய ஒரு ம ஒரு மனிதனாக அவர் இருக்காரு. அனைத்து ஜாதியினரையும் ஒரு ஒரே தட்டு தராசில் வச்சு எல்லாத்தையுமே அரவணைத்து போகக்கூடிய ஒரு தன்மை அண்ணாமலைகிட்ட இருக்கு. இதில் ஏதாவது இதில் எதுவுமே இல்லை udhayanidhi stalin. அதனால் udhayanidhi stalin வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாத ஆளுன்னு சொல்லுவேன். முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதி இல்லாத ஆள். stalin மட்டும் தகுதியான ஆளான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அது ஏதோ விதிவேசத்தில் வந்துட்டார், விட்டு தள்ளிடுவோம் அவரை.
பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.